அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை ரெட் ஹில்ஸ்லேருந்து நம்ம இப்போது மணலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லோடு ஏற்றக்கூடிய ஆடுக்கு தான் வந்துருக்குறோம். வாங்க உள்ளே போகலாம்.
ஆயில் பேரல் ஏற்றுறதுக்காக அந்த ஆடு வந்தாச்சுங்க. அந்த பாயிண்ட் பக்கத்தில் தான் நிப்பாட்டியிருக்கேன். உள்ள வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருக்குது. அப்பா ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அந்த காற்று ஹீட்டாக அடிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பேரல் லோடு தான், ஒரு ஆயில் பேரல் தான் ஏற்ற போகிறாங்க. பார்க்கலாம் எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மணலி பக்கத்தில் இருந்து நம்ம டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் கிருஷ்ணகிரிக்கு தாங்க ஏற்ற போகிறோம். இருபது டன்னு தான் ஏற்ற போகிறோம். வாங்க ஏற்றிட்டு புறப்படுவோம். இங்கேருந்து வெளியே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேரல் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா அப்பா. வாணியம்பாடி தாண்டி திரு இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து திருப்பத்தூர் போகக்கூடிய ரோட்டில் வந்து டீ குடிக்கிறதுக்காகவே இந்த வழியில் வந்துட்டேங்க. வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே யூட்டன் அடித்து மேலே பைபாஸ் ஏறிக்கலாம். டீ குடிச்சிட்டு மேலே போய்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு சட்டையே போட முடியல, அப்படியே முதுகெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக ஆகிட்டுக்குது. இப்போ என்னன்னா இன்னும் ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது கிருஷ்ணகிரி. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு பத்து கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேன். ஒரு நைட்டு ஒரு நைட்டாக அந்த கம்பெனிக்கிட்ட போயிடலாங்க. போயிட்டு நிப்பாட்டிட்டு அங்கே போய் தூங்கலாம். மாத்திரை போட்டுக்கிட்டு தான் தூங்கணும். அங்கே போயிட்டு கூட மாத்திரை போட்டால் தூக்கம் வந்துருன்னு சொல்லிட்டு மாத்திரை போடவே இல்லை. நான் டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அப்படியே இந்த ரவுண்டானால பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் அடிக்கணும். வட்டம் அடிச்சுட்டு அந்த பாதையில் போகணும். புறப்படுவோமா?
நம்ம யாருக்கு வழி விடுறோமோ இல்லையோ முதல்ல ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுறணுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹாரன் அடித்தாங்கனாலே அந்த வண்டி சத்தத்தை கேட்டாலே முதல்ல வழி விட்டுறணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா அதுக்குள்ளே வந்து சென்னையிலேருந்து வாணியம்பாடி ரோடு கிராஸ் பண்ணி திருப்பத்தூர் போகிற வழிக்கு வந்துட்டான்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஃபுல் டயர்டாக இருந்தது. இப்போ தூக்கமே வரக்கூடிய ரேஞ்சாக இருந்ததுன்னு சொல்லிட்டான் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை, நான் ரெகுலராக பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூலையிலே ஒரு கடை இருக்கும். அந்த நோ என்ட்ரி போர்டு வச்சுருப்பாங்க. அங்கேயே வண்டி நிப்பாட்டிட்டு முன்னாடி போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஒரு டீ குடித்தா அது ஒரு மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மழை வரக்கூடிய ரேஞ்சில் இருக்குங்க. மழை பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இடி மின்னல் பாருங்கள் வச்சு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பர்கூர் அந்த பர்கூர் ஊரை தாண்டி போயிட்டுருக்குறேங்க. எப்படியும் வந்து நான் கிருஷ்ணகிரி டோல்கேட்டில் போய் வண்டி நிப்பாட்டிட்டு தூங்க தான் போகிறேன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே மழை பெஞ்சிச்சின்னு வைங்களேன், அப்படியே சில்லுன்னு அந்த சொர்க்கம், சொர்க்கமே என்றாலும் என் ஊரை போல வருமா நம்ம ஊரை போல வருமான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா, அது எனக்கு நினைவுக்கு வருது உண்மையாகவே. சரி வாங்க நண்பர்களே, போய் டோல்கேட்டில் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அப்படியே போகிற வழி எப்படி அங்கே டோல்கேட்டில் எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி தெரியல. வண்டி நிறைய இருந்துச்சுன்னா நிப்பாட்ட விட மாட்டாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆஹாஹா, வந்துருச்சுங்க, மழை வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க. ஒரே பேரானந்தம், மழை வந்துருச்சு. நாலு துளி விழுந்ததுமே அப்படியே அதை பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்து வச்சு பொழந்து கட்ட போகுது உண்மையாகவே, அவ்வளோதாங்க.
மழை வந்துருச்சுங்க. High jolly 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 jolly, மழை வந்துருச்சு. இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தெரியுமா? இப்போது எங்கள் ஊர் கிருஷ்ணகிரிக்கு வந்ததுமே மழை சரியான போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. சென்னையில் நான் லோடு ஏற்றிக்கிட்டு இங்கே கிருஷ்ணகிரி தான் லோடு ஏற்றிட்டு வந்தேன். சரியான போடு போட்டுக்கிட்டு இருக்குங்க. அப்பா இப்போதான்யா சொர்க்கம் மாதிரி இருக்கு. வெயிலில் வெந்துக்கிட்டு இருந்தேன். அப்பா இன்னைக்கு பூரா வெயிலில் வெந்தது, இன்னைக்கு சில்லுன்னு காத்தடிக்குதுங்க. உங்கள் ஊரில் எப்படிங்க கிளைமேட்டு? கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. இப்போ இங்கே பெங்களூர் ரோட்டில் ரைட் எடுத்து அந்த டோல்கேட்டு, கிருஷ்ணகிரி டோல்கேட்டு தாண்டி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வருங்க நம்ம லோடு இறக்கக்கூடிய இடம். சேலம் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. சேலம் ரோடுனா கிருஷ்ணகிரியில் சேலம் மேம்பாலம். எங்கள் ஊருக்கு டச் பண்ணதுமே ஐயோ என்ன இடி மின்னல் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கணும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே ரெட்டை ரெட்டையாக வருது அப்படியே அந்த மின்னல். அப்படியே எவ்வளோ குளிர்ச்சி, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பேரானந்தமாக இருக்குது உண்மையாகவே. இன்னைக்கு பகல் பூரா வெயிலில் காஞ்சதுக்கு கிருஷ்ணகிரி நெருங்க நெருங்க கரெக்டாக மழை ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இப்போ இந்த ராஜஸ்தான், குஜராத் அந்த பக்கம்லாம் அப்படியே வெயிலில் காஞ்சிட்டு வருவாங்க இல்லையா, வெயிலில் அந்த வெயில் தாங்க முடியாமல் காஞ்சிட்டு வருவாங்களே மகாராஷ்டிராலாம். நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னு வைங்களேன், அந்த அந்த சந்தோஷத்தை ஈடுணை கட்ட முடியாதுங்க, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த கஷ்ட ஜாலியிலையும் சில பேர் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா வண்டி ஓட்ட மாட்டாங்க. நம்மெல்லாம் ஆல்ரவுண்டருங்க. இந்த கிரிக்கெட் டீமில் ஒருத்தர் இருப்பா இல்லையா, அது போல் நம்மளாம் மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அதை பாட்டு வண்டி போகிறது போயிட்டே இருக்கும். சரியான இடி மின்னலோட பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. பா நைட்டுக்கு எனக்கு சில்லுன்னு தூக்கம் வருங்க. டே அளவு கடந்த மகிழ்ச்சி எனக்கு.
அப்படியே அந்த மழை துளி பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தோட கலந்து அப்படியே சாரல் மாதிரி வருது. அப்படியே எனக்கு முதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொப்பளம் கொப்பளமாக ஆயிடுச்சு, வெயில் தா ஹீட்டு தாங்க முடியாமல். அதுக்கு அந்த காற்று மேலே படும்போது சில்லுன்னு இருக்குங்க. அப்பா பயங்கரமான மழை வச்சு வெள்ளு ரோட்டிருச்சு. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா டோல்கேட்டில் நிப்பாட்டிட்டு தூங்க போகிறேங்க. இப்போ நீ வண்டி பார்த்தீங்கன்னா நிப்பாட்டியாச்சு. காலையில் அந்த கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போகலாம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு.
ஓனர் கம் டிரைவருக்கும் படி கிடைக்குமா, படி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக வருங்க. வண்டி சம்பாதிக்கக்கூடிய அந்த வண்டி மீதி, அது வண்டி செலவுக்கும் வண்டி டியூவுக்கும் அதுக்கு போயிடும். இவருடைய படி, இவருன்னு ஒரு கடன் வாங்கியிருப்பார் இல்லையா, சில சில்லற கடன்கள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதை கொடுக்கறதுக்கு வேணும் இல்லையா. இவரு வேற இடத்துல வேலைக்கு போனாலும் ஒண்ணுதான், இவருடைய வண்டி ஓட்டினாலும் ஒண்ணுதான். அந்த படின்னு ஒரு கணக்கு இவருக்கு வரும் இல்லையா, அந்த படி வந்து பாத்தீங்கன்னா இவருடைய தேவைகள் பூர்த்தி செஞ்சு அதுக்கப்புறம் டியூ கட்டுறதுக்கு காசு பத்தலைன்னா, இல்ல வேற ஏதாவது பொருள் ஏதாவது வண்டி வேலை செய்யணும் அப்படின்ற பட்சத்துல அந்த பணத்தையும் பயன்படுத்துவார். அந்த பணத்தை பயன்படுத்தும் போதுதான் ஓனர் கம்
வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் லோடு இறக்கிட்டு இப்போ நம்ம அங்கிருந்து நம்ம கிளம்பியாச்சுங்க கிருஷ்ணகிரியிலிருந்து. என்னடா சென்னை போர்டை காட்டுறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? சென்னையெல்லாம் போகலிங்க. லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு, நாளைக்கு தான் லோடு ஏற்ற போக போகிறேன். இன்றைக்கி போயிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு பங்க்கில் வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரமாக இல்லை நாளைக்கு காலையில் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போயே இந்த பதிவிலே பார்த்துக்கங்க. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ அதுக்குள்ளே இந்த மலைப்பகுதியெல்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும்னு நினைக்கிறாங்க.